Hi friends, welcome to Meena'sMenu. அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம மீனாஸ் மெனுவில் நவராத்திரி சிறப்பாக இன்னைக்கு முதல் நாள் ஒரு பக்தி பாடலோட ஒரு பிரசாதமும் இருக்குது, கல்கண்டு பொங்கல். அனைத்தையும் பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸையும் நீங்கள் பதிவு செய்யுங்க. Thank you.
கனியமுதே கருணை கடலே துணை நீயே, சுந்தரேசர் மகிழும் மயிலே, கதம்பவன குயிலே, மாதவர் போற்றும் எழிலே, பதமலர் தனை பணிந்தோமே. அங்கயற்கண்ணியே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சும் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சும் கிளி கையில் வைத்து, அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, மதுரையிலே, மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சும் கிளி கையில் வைத்து, அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள். வான்மதி சூடிய கணவர் சொக்கேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கணவர் சொக்கேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திடவே தேவகானமும் ஒலித்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, மதுரையிலே. தேன்மலர் சோலையாம் கதம்பவனம் அங்கு வானலாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேன் தமிழ் பாவலரின் தேவாரகானம், தேன் தமிழ் பாவலரின் தேவாரகானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சந்நிதானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சந்நிதானம். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, மதுரையிலே.
கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, மதுரையிலே, மதுரையிலே.
அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு முதல் நாள் இல்லைங்களா? நம்ம இன்னைக்கு கல்கண்டு பொங்கல் பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு கல்கண்டு எடுத்திருக்கேன், ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன், பால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், தேவையான அளவுக்கு முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். அடுத்து முந்திரி தாளிக்கிறதுக்கு நெய் எடுத்துட்டுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எடுத்து வச்ச பச்சரிசியை 2-3 தடவை நல்லா அலசிடுங்க. அலசிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாங்க. அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேங்க. அதோடய நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஒரு டம்ளர் பால், அதையும் விட்டுடலாம். அரிசி ஊறினோடனே இதில் போட்டு வேக வச்சுட்டுலாங்க. அடுப்பில் தண்ணியும் பாலும் சேர்ந்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இன்னொரு அடுப்பில் வானொலி வச்சுட்டு நெய் போட்டுட்டு முந்திரி வறுத்துட்டுலாங்க. முந்திரி நல்லா செவக்க வறுத்துட்டுலாங்க. அப்புறம் இதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு கல்கண்டு பாகு காய்ச்சிக்கலாம். சரிங்களா? நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி ஊறிடுச்சு இல்லையா, நல்லா அதை போட்டு வேக வச்சுட்டுலாங்க. நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கொஞ்சம் உப்பு, அதை போட்டுடலாங்க. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். முந்திரி தாளிச்ச வானலிலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அதில் இந்த கல்கண்டை போட்டு கரைச்சிட்டுலாம். சீக்கிரம் சட்டுன்னு ஆகிறதுக்காக கரைச்சி போடுறோம். வெள்ளம் மாதிரி இதில் கல்லெல்லாம் இருக்காது. சாதம் நல்லா குழஞ்சி வச்சுங்க. இப்போ என்ன பண்ணலாம், அந்த கற்கண்டு பாகு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் போட்டுடலாங்க.
ஒரு 2 to 3 minutes கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டுட்டு இறக்கி வைக்கிற வேலைக்கு கெட்டியமாக ஆகிடும் நம்மளுக்கு. கற்கண்டு பாகு போட்டாச்சு. அடுத்தது ஏலக்காய் பொடி போட்டுடலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சோம் இல்லையா முந்திரி, அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலரி கொடுத்துடலாம். கற்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக இருக்கும், இலக்கமாக நல்லா இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கரில் கூட பண்ணிடலாங்க நம்ம. நான் சும்மா பானையில் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். குட்டி பானையில் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால் பண்ணுறேன். சுவையான கல்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம் வாங்க. எல்லாருக்கும் இன்னொரு முறை ஹாப்பி நவராத்திரிங்க. சுவையான கல்கண்டு பொங்கல் ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.